800 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் promos ஏவுகணை சோதனை. எல்லையில் ஊடுருவ காத்திருக்கும் 120 பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள்! இந்திய ராணுவம் தொடர்ந்து கண்காணிப்பு. பாகிஸ்தானில் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது ஆகிய இரு பயங்கரவாத இயக்கங்களும் ஆட்சியாளர்கள் உதவியுடன் செயல்பட்டு வருகின்றன. பாகிஸ்தான் ராணுவமும் இந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆயுதங்கள் கொடுத்து பயிற்சியும் கொடுத்து வருகிறது. பயிற்சி பெற்ற பயங்கரவாதிகளை இந்தியாவில் ஊடுருவ செய்து நாச வேலை செய்ய பாகிஸ்தான் ராணுவம் சதித்திட்டமும் வகுத்து கொடுக்கிறது. சமீபத்தில் பஹல்காமில் நடந்த தாக்குதலும் அப்படித்தான் நடந்தது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் அதிரடி தாக்குதல் நடத்தியது. இதில் பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பயங்கரவாதிகளின் முகாம்கள் அழிக்கப்பட்டன. இவ்வளவு அடிபட்டும் திருந்தாத பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் மீண்டும் இந்தியாவுக்குள் ஊடுருவும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். அவர்களை பாகிஸ்தான் உளவு அமைப்பு தற்போது காஷ்மீர் எல்லை அருகே கொண்டு வந்து நிறுத்தியிருப்பது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் 120 பயங்கரவாதிகள் காஷ்மீர் எல்லையில் பதுங்கியிருப்பதை இந்திய ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. அவர்கள் இந்திய எல்லைக்குள் அத்துமீறி வந்தால் கடும் நடவடிக்கை எடுக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதையடுத்து பயங்கரவாதிகளின் பதுங்கு குழிகள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. 800 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் promos ஏவுகணை சோதனை 2 ஆண்டுகளுக்குள் அறிமுகப்படுத்த திட்டம். இந்தியாவின் பாதுகாப்புத் துறையில் promos ஏவுகணை முக்கிய பங்காற்றி வருகிறது. இந்தியா மற்றும் ரஷ்யா இணைந்து promos ஏவுகணை உருவாக்கின. சமீபத்தில் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் promos ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டன. 3000 கிலோ எடை கொண்ட promos ஏவுகணை ஒலியை விட 3.5 மடங்கு வேகத்தில் சீறி பாயக்கூடியது. 300 கிலோ வெடிகுண்டுகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இந்த ஏவுகணையின் வேகம், சீறி பாயும் தொலைவுகளை இந்தியா தொடர்ந்து மேம்படுத்தி வருகிறது. தற்போது promos ஏவுகணை 500 கிலோமீட்டர் வரையிலான இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கிறது. 800 கிலோமீட்டர் வரை தாக்கும் promos ஏவுகணை சோதனை செய்யப்பட்டு வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு இந்த சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. 800 கிலோமீட்டர் தொலைவு தாக்கும் promos ஏவுகணை சோதனை தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த நிலையில் புதிய 800 கிலோமீட்டர் நீட்டிக்கப்பட்ட promos சூப்பர் சோனிக் குரூஸ் ஏவுகணைகளை 2 ஆண்டுகளுக்குள் அறிமுகப்படுத்த இந்தியா திட்டமிட்டுள்ளது. மாற்றியமைக்கப்பட்ட ராம்ஜெட் எந்திரம் மற்றும் பிற மேம்படுத்தல்களுடன் ஏவுகணை 2027ஆம் ஆண்டு இறுதிக்குள் முழுமையாக தயாராக இருப்பதை உறுதி செய்வதற்காக சோதனைகள் நடத்தப்பட்டு வருவதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் 800 கிலோமீட்டர் promos ஏவுகணைகள் முதலில் கடற்படை மற்றும் ராணுவத்தில் சேர்க்கப்படும் என்றும் விமானப்படையில் சேர்க்க அதிக நேரம் எடுக்கும் என்றும் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்தன. இதற்கிடையே பிரம்மோஸின் எடையை குறைப்பது, தூரத்தை அதிகரிப்பது, விமானத்தில் இருந்து ஏவும் வகையில் சிறிய வகைகளை உருவாக்குவது என்று promos ஏவுகணையின் மேம்பட்ட புதிய மாடலை கூட்டாக தயாரிப்பதற்காக பேச்சுவார்த்தைகளை இந்தியாவும் ரஷ்யாவும் தொடங்கின என்பது குறிப்பிடத்தக்கது.